வணக்கம் நண்பர்களே. கூட்டாளி, எதிரி, நண்பன், தோழி இந்த நான்கு சொற்களில் பொருந்தாத ஒரு சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். சரியான சொல் எதிரி. விளக்கம்: எதிரி தவிர மற்ற சொற்கள் நட்பை குறிக்கும் சொல்லாகும். வானவில், சூறாவளி, புயல், அலை. சரியான சொல் வானவில். விளக்கம்: வானவில் தவிர மற்றவை காற்றினால் உருவாகக்கூடியது ஆகும். ஊசி, நோய், மருந்து, புத்தகம். சரியான சொல் புத்தகம். விளக்கம்: புத்தகம் தவிர மற்றவை மருத்துவமனை சார்ந்தது ஆகும். குளிர்காலம், மழைக்காலம், எதிர்காலம், கோடைக்காலம். சரியான சொல் எதிர்காலம். விளக்கம்: எதிர்காலம் தவிர மற்றவை பருவநிலைகள் ஆகும். வைகறை, ஏற்பாடு, மார்கழி, யாமம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.